வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். சித்த மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்தால் சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். சித்த மருத்துவத்தில் அது குறிப்பாக சித்த மருந்துகள் பற்றி சித்தர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கொள்ளும் மருந்தொன்றில் கூறும் நலி தீர்ந்து கள்ளப்பிணி வேறு கண்டிடின் கேள் உள்ள மருந்தாகாதென்றே மருத்துவத்தில் ஆன்றோர் கருத்தமைத்து கூறினார் கண்டு. ஸோ இந்த பாட்டிலேருந்து சித்தர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு நோய்க்கு நம்ம ஒரு மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நோயை அந்த மருந்து தீர்த்துருது. ஆனால் வேறொரு நோயை கொண்டு வருது அப்படின்னா அது எவ்வளவு உயரிய மருந்தாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, அந்த மருந்தை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது, அது மருந்தே இல்லை அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் சித்தர்கள் எவ்வளவு கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு மருந்தையும் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு. சித்தர்கள் குறித்து வச்ச குறிப்புலேருந்து தான் நம்ம மருந்து செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம புதுசாக எதுவுமே கண்டுபிடிக்கிறது இல்லை. ஸோ சித்தர்கள் குறித்து வச்ச அந்த மருந்தை அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யும்போது அதில் சைடு எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடையில அது சேஃபாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சித்த மருத்துவத்தில் சிகிச்சைக்கு போனீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினை கேட்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன்.